உண்மை ஜெயிக்கிறதுக்கு தாண்டா ஆதாரம் தேவை, பொய் ஜெயிக்கிறதுக்கு குழப்பமே போதும்.
வணக்கம். சகுனியினுடைய செயல்களை எல்லாம் தனியாக நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. அதாவது காலங்காலமாக இப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்திருக்காங்களா, இருந்துக்கிட்டு இருக்காங்களா, இருப்பாங்களா இப்படிங்கிற யோசனைலாம் நமக்கு வருது. இதில் சகுனிக்கு தனிப்பட்ட யோசனைகள் என்று தனியாக இருந்தாலும் கூட துரியோதனுக்காகவே அவன் வாழ்வதாகத்தான் நமக்கு தெரியுது. கர்ணன் துரியோதனுக்காகத்தான் வாழ்கிறான். ஆனால் அவன் நல்ல குணங்களை கொண்டவன், கொடையாளி. ஆனால் சகுனியினுடைய குணம் அப்படிப்பட்டதன்று. அதற்கு ஒரு முன்கதையும் சொல்லப்படுகிறது. அதெல்லாம் பார்த்துருக்குறோம். பாண்டவர்களை வெல்வதாக இருந்தால் போரிலே வெல்ல முடியாது என்பதை தெரிந்து கொண்ட சகுனி சூதிலே வெல்ல வேண்டும் என்பதற்காக அழைத்து வரச் செய்கிறான். அதே போல் வந்தார்கள், உணவு உண்டார்கள், விளையாட்டு ஆரம்பமாகிறது. முதல்ல மறுத்த தருமன் பின்னர் ஏற்றுக்கொள்கிறான். இப்போது யார் பகடை உருட்டுவது? சகுனி பகடை உருட்ட வேண்டும். தருமன் கேட்டான், சகுனி மாமா, நீங்கள் என்னோடு விளையாடுவதற்கு வந்து விட்டீர்கள். ஆனால் உங்களிடத்தில் என்னோடு விளையாடுவதற்கான பொருள் இருக்கிறதா என்று கேட்டான். இதை கேட்டவன் துரியோதனன் வெகுண்டெழுந்து, எப்படி சொல்ல போயிற்று நீ என் மாமன், அவன் விளையாண்டால் நான் பொருள் வைத்து ஆடுவேன். தர்மன் கேட்டான், இது என்ன நியாயம்? ஒருவன் விளையாட ஒருவன் பொருள் வைக்கலாமா? முறையாகுமா? அதை பற்றி உனக்கேன் கவலை? நீ விளையாடு, நீ வென்றால் உனக்கு பொருள் தர நான் இருக்கிறேன், நீ தோற்றால் அது உன்னுடைய செயல்பாடு என்று துரியோதனன் சொல்ல, சற்றும் யோசிக்காமல் தர்மன் என்ன செய்தான்? விளையாடத் தொடங்கினான். இப்போது தன்னுடைய பகடையை வைத்துக்கொண்டு பாரதத்தையே மாற்றுகிற அளவிற்கான செயல்பாடுகளை செய்ய தொடங்குகிறான் சகுனி. கேட்டவையெல்லாம் வந்து விழுகின்றன. தாயம் என்றால் ஒன்று, இரண்டு, மூன்று, பனிரெண்டு வரை எந்த எண்ணம் இல்லாமல் இருந்தால் அது பனிரெண்டு என்று பொருள் அந்த பகடைக்காயில். இப்போது இவன் உருட்டி போட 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 செல்வத்தை எல்லாம் இழக்கத் தொடங்குகிறான். மாடிழந்து விட்டான் தருமன் மந்தை மந்தையாக, ஆளிழந்து விட்டான் தருமன் எல்லாவற்றையும் இழந்து விட்டான் என்று பாஞ்சாலி சபதத்திலே பாரதியார் சொல்லுவார். இப்போது செல்வம் போய்கொண்டே இருக்கிறது. பாண்டவர்கள் பதறிக்கொண்டிருக்கிறார்கள். சபை நடுங்கிக் கொண்டிருக்கிறது. மர்மமாக புன்னகைக்கிறான் திருதராஷ்டிரன். தன் மகன் செய்வது தவறென்று தெரிந்தும் கூட அந்த செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கிறான். இப்போது பொருளெல்லாம் இழந்தாயிற்று. என்ன செய்யலாம்? உடனே சகுனி ஒரு யோசனை சொன்னான். ஏன் தருமா, நீ உன்னுடைய வீரத்தால் ஜெயித்த நாடுகளை வைத்து ஆடக்கூடாதா என்று கேட்டான்.
இந்த கேள்வி எவ்வளவு கொடூரமான கேள்வி என்பதை நாம் இன்றைக்கு யோசிக்கிறோம். பாரதி தன்னுடைய பாஞ்சாலி சபதத்தில் அன்றைக்கு யோசித்தார். எப்படி நாட்டை வைத்து ஆடுகிற அளவுக்கு மன்னர்களுக்கு தைரியம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த தைரியத்தை யார் கொடுப்பது? சொல்லிட்டு சில உதாரணங்கள் சொல்லுவார் பாருங்க. கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலும், வாயில் காத்து நிற்போர் வீட்டை வைத்தலர்த்தல் போலும், ஆயிரங்களான நீதி அவை உணர்ந்த தருமன் தேயம் வைத்தலர்ந்தான், சீச்சி சிறியர் செய்கை செய்தான். வரிசையாக சொல்லிட்டே போவார். நாடு போச்சு. உடனே கைதட்டி சிரிக்கிறாங்க. இப்போ விதுரன் குறுக்கிடுறார், வேண்டாம், தப்பு, செய்யக்கூடாது. கேட்கல. நாடு போன பிறகு தங்களுடைய தோல்வழி கையில் போட்டிருந்த அணிகலன்கள் எல்லாத்தையும் வச்சு ஆடுறாங்க. எல்லாம் தோத்தாச்சு. இப்போ போதும் விளையாட்டு, நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சகுனி ஒரு வார்த்தை சொன்னான். எப்படி சொன்னான் தெரியுமா? தர்மனை பார்த்து, தர்மா, நீ இழந்த பொருளை எல்லாம் நான் மீட்டு தர்றதுக்கு தயாராக இருக்கேன். ஒரே ஒரு ஆட்டம் ஆடு. என்ன, உன்னுடைய தம்பிமார் யாரையாவது பணைய பொருளாக வச்சு ஆட. உலகம் தோன்றிய நாள் முதலாக இந்த விந்தையை கேள்விப்பட்டிருக்கமா? ஆளை வச்சு ஆடுவாங்களா? சூது என்று வந்துவிட்டால் எதனையும் இழக்க மனம் துணிந்துவிடும். அதன்படி தர்மன் தன்னுடைய சகோதரர்கள் நால்வரில் ஒருவனாகிய சகாதேவனை வைத்து ஆடினான். வைத்த உடனேயே சகுனி ஜெயித்து விட்டான். ஜெயித்ததோடு மட்டுமில்லை, ஒரு வார்த்தை சொன்னான். தர்மா, உன்னை நான் சாதாரணமாக நினைத்தேன். எவ்வளவு புத்திசாலி நீ, எவ்வளவு கவனமாக இருக்கிறாய். அதாவது தம்பிமாரை வைத்த ஆடு என்று நான் சொன்னவுடன் தாயாகிய குந்தியின் வயிற்றிலே தோன்றிய பீமனையோ அல்லது அர்ஜுனையோ வைத்து ஆடாமல் சிற்றன்னையாகிய மாத்திரியின் வயிற்றிலே பிறந்த பிள்ளைகளில் ஒருவராகிய அந்த நகுல சகாதேவர்கள் ஒருவரை வைத்து ஆடுகிறாயே, நன்று நன்று, உங்களுடைய சகோதர பாசம் மிக நன்று என்று சிரிக்க எல்லோரும் சிரித்தார்கள். தர்மன் பொங்கி எழுந்து விட்டான். எங்களுக்குள் பகையை ஏற்படுத்த பார்க்கிறாயா, பார் என்று கோபித்தான். உடனே அப்படி என்றால் இதோ அவன் அடிமையாகிவிட்டான். அடுத்து இப்படி ஒவ்வொருவராக அடிமையாக அடிமையாக அர்ஜுனனை வைத்து ஆடுகிறான். அர்ஜுனனை வைத்து ஆடுகிற போது அவன் எங்களுடைய குலதெய்வத்தை வைத்து ஆடுகிறேன் என்று சொல்கிறான். தோற்றுப்போனான். சகுனி ஆர்ப்பரித்தான்.
மண்டபம் அதிர்கிறது. துரியோதனன் எழுந்து கைகொட்டி சிரிக்கிறான். கடைசியாக பீமனை வைத்து ஆட வேண்டிய சூழல். எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். வழக்கப்படி சகுனி ஜெயித்தான், தர்மன் தோற்றான், தர்மம் தோற்றது, பீமனும் அடிமையானான். யானை போர்க்களத்திலே வீழ்வதைப் போல பீமன் அடிமையானவுடன் துரியோதனன் எழுந்து நின்று ஆடி பாடி, மாமனே உனக்கு பொங்கல் வைப்போமடா மாமனே என்று சொல்லி எங்களுடைய எல்லா துன்பத்தையும் தீர்த்து விட்டாய் என்று தோளிலே தூக்கி கொண்டு ஆட தர்மன் அமைதியாக இருந்தான். எல்லோரையும் வைத்து ஆடியாகிவிட்டது. என்ன செய்யலாம்? இப்போதும் சகுனி சளைக்காமல் சொன்னான், தர்மா, தம்பிமார் போய்விட்டால் என்ன, நீ இருக்கிறாய், உன்னை வைத்தாடு. உன்னை வைத்தாடினால் நான் என்ன செய்கிறேன், அவ்வளவையும் திருப்பி கொடுக்கிறேன். ஆடு, வெற்றி உன் பக்கம்தான், உனக்குத்தான் வெற்றி. கடைசி நேரத்தில் கூட மாற்றங்கள் வரலாம். சற்றும் தயங்காது தன்னை வைத்தும் தர்மன் ஆடினான். தர்மன் ஆடினான் என்றால் தர்மம் தோற்றதாகத்தான் அர்த்தம். என்னாயிற்று? தர்மன் அடிமையானான். கௌரவர்கள் ஆடி பாடுகிறார்கள். சகுனி வெற்றி களிப்பில் இருக்கிறான். திருதராஷ்டிரன் மனதுக்குள் மகிழ்கிறான். சரி, சூதாட்டம் இத்தோடு முடிந்ததா? இத்தோடு முடிந்திருந்தால்தான் பாரதமே மாறியிருக்குமே. இதற்கு மேலும் ஒரு கொடுமை நடக்க இருக்கிறது. அந்த கொடுமை என்ன? அந்த கொடுமைக்கான யோசனை யார் சொன்னது? வேறு யார் சொல்லுவார்? நம்முடைய கதாநாயகன் சகுனிதான் சொல்லுவான். அவன் என்ன சொன்னான், என்ன சொன்னான், என்ன நடந்தது என்பதை தொடர்ந்து பார்ப்போம். சகுனி சூதாட்டத்தில் மட்டுமல்ல, தன்னுடைய சொற்களாலும் ஆட்களை மயக்குவதில் வல்லவனாதலால் தருமனை தன்மையப்படுத்தியே என்ன செய்தான்? சூதாட்டத்திலே தோற்க வைத்தான், ஈடுபட வைத்தான். நிறைவாக சூதாட்டத்தில் யார் பலியானார்கள், என்ன நடந்தது, அந்த கொடுமைகளை எல்லாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து சகுனியின் செயல்களை உற்று கவனிப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.